அக்காவும் செஸ் பிளேயர்.
ஆ
அவங்க சின்ன வயசில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க வீட்டில். அப்போது வந்து நான் ஒரு மூணு வயசு இருக்கும் போது போய் அவங்க போர்ட் காயின்லாம் நாக் பண்ணுவேன். ஸோ அப்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஓ
அப்போது அப்பா அம்மா வந்து செஸ் இவனுக்கும் செஸ் போர்டு வாங்கி கொடுக்கலான்னு கொடு வாங்கி கொடுத்தது தான். ஸோ அப்போது அதுக்கப்புறம் வந்து நானும் செஸ் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்
அதுக்கப்புறம் அகாடமி கிளாஸஸ், ஃபஸ்ட்டு கோச் வந்து ப்ளூம் செஸ் அகாடமியில் தியாகராஜன் சார்னு அவங்க கிட்ட தான் கற்றுருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இன்னொரு கோச் ரமேஷ் ஆர்பி, அக்கா வந்து செஸ் பிளேயர் வைஷாலின்னு, இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் அவங்களும், India number three, India women's number three அவங்க. போது நிறைய டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, கார்ட்டூன்ஸ், அது பயங்கர அடிக்டாக இருந்தாங்க. அப்போ வந்து அப்பா அம்மா வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு செஸ் அண்ட் ட்ராயிங் கிளாஸஸில் சேர்த்து விட்டாங்க.
ஓ
ஸோ அப்போ வந்து செஸ் ஆட ஆரம்பித்தாங்க, அப்படி தான் கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டோர்னமெண்ட்ஸ்லாம் போக போக நல்லா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ட்ராயிங் கிளாஸஸை கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் செஸ் மெயின் ஃபோக்கஸ் ஆச்சு.
ம்
ஸோ நான் சொன்ன மாதிரி அவங்க வீட்டில் ஆடும்போது நான் போய் டிஸ்டர்ப் பண்ணுவேன்.
ம்
அப்படி தான் எனக்கு போர்டு வாங்கி கொடுத்தாங்க. நான் போர்டில் எல்லா இடத்துலையும் கிரிக்கெட் வயசாக இருக்கும் போது அண்டர் செவன் நேஷ்னல்ஸில் வந்து செகண்ட் வந்தேன். அதான் என் ஃபஸ்ட் மெயின் அச்சீவ்மெண்ட் மாதிரி.
ஓ
ஸோ செகண்ட் வந்ததுக்கப்புறம் டாப் த்ரீயில் வந்தால், டாப் த்ரீ நேஷ்னல்ஸில் டாப் த்ரீ வந்தால் ஃபாரினுக்கு போகலாம். ஏஷியன் ஏஷியன் அண்டர் எயிட் சாம்பியன்ஷிப்பும் வேர்ல்டு அண்டர் எயிட் சாம்பியன்ஷிப்புக்கும் செலக்ட் ஆகும்.
ம்
ஸோ அப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவில் போய் ஆடினேன், ஏஷியன் அண்டர் எயிட் சாம்பியன்ஷிப்.
ம்
அதுக்கப்புறம் அதான் ஃபஸ்ட் டோர்னமெண்ட். அதுக்கப்புறம் வேர்ல்டு யூத் வந்து அதே இயரில் வந்து அண்டர் எயிட்டில் வந்து ஸ்லோவேனியாவில் போய் ஆடினேன். அந்த ஃபர்ஸ்ட் ஏஷியன் யூத் தான். அதான் அம்மா தான் எல்லாத்துக்கும் எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் கூட வருவாங்க.
ம்
அப்பா வந்து இந்த இந்த டிக்கெட் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க.
பார்த்துப்பாங்க. ம்
ஸோ ஃபஸ்ட் டைம் போகும்போது, ஃபஸ்ட் டைம் யூரோப் கண்ட்ரி போகும்போது எனக்கு இருந்த மெயின் டிஃபிகல்ட்டி இந்த ஜெட் லேக் தான்.
ம்
நாங்கள் போய் நல்ல நிறைய தூங்கிட்டேன். லைக் கேம்ஸ் நடுவுலையே பயங்கர டயர்ட். இங்கே வந்து நைட் டைம் ஆல்ரெடி. ஸோ அது அதுதான் ஃபஸ்ட் டிஃபிகல்ட்டி. அதுக்கப்புறம் வந்து அதை நான் ஓவர் கம் பண்ண இங்கேயே வந்து அந்த டைமுக்கு பழக ட்ரை பண்ணேன் டோர்னமெண்ட்ஸ்க்கு முன்னாடி.
ஓ
ஸோ அந்த மாதிரி நிறைய புது புதுசாக ட்ரை பண்ணி ஒர்க் ஆகிருக்கு. செஸ்ஸில் வந்து ரெண்டு டைட்டில் இருக்குது, இன்டர்நேஷ்னல் மாஸ்டர், கிராண்ட் மாஸ்டர். நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆனேன். இன்டர்நேஷ்னல் மாஸ்டருக்கு ரெக்குயர்மெண்ட் வந்து த்ரீ டோர்னமெண்ட்ஸில் அந்த ஒரு சர்டைன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். So twenty four hundred rating performance three டோர்னமெண்ட்ஸில் பண்ணணும்.
ஓ
அப்போ த்ரீ நார்ம்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இஎல்ஓ ரேட்டிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் வரணும். ஸோ இது நான் வந்து யங்கஸ்ட் ஏஜில் பண்ணேன். அதான் டென் இயர்ஸ் டென் மந்த்ஸில் பண்ணேன். ஸோ அதான் என் ஃபஸ்ட்டு ரெக்கார்ட். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து youngest second youngest grand master இந்த வேர்ல்டு. அப்போது வந்து யங்கஸ்ட் இன் இந்தியா. ஸோ அதை அச்சீவ் பண்ண வந்து அதே மாதிரி த்ரீ கிராண்ட் மாஸ்டர்ஸ் நான் பண்ணணும் த்ரீ டோர்னமெண்ட்ஸில். ஸோ அந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் வந்து two twenty six hundred performance மேலே கேம்ஸ் விளையாடணும். ஸோ அது வந்து நான் வந்து செகண்ட் யங்கஸ்ட் இந்த வேர்ல்டும் யங்கஸ்ட் இன் இந்தியாவும் பண்ணேன். நான் நான் ஃபைனல் நார்ம் பண்ணது வந்து இத்தாலி டோர்னமெண்ட்டில் ஃபைனல் கேம் அகெயின்ஸ்ட் மோரோனி லூக்கான்னு சொல்லிட்டு இத்தாலியன் பிளேயர். ஸோ அது வின் பண்ணதுனால தான் எனக்கு வந்து ஃபைனல் ஜிஎம் நம்ம ஏன்னா நான் டூ இயர்ஸாக வந்து ஜிஎம் டைட்டிலுக்காக நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஆடினேன். ஸோ அது முடிச்சது ரொம்ப ஒரு பயங்கர ரிலீஃபாக இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
அந்த டைமில் வந்து நான் ஸோ இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆனதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கிராண்ட் யங்கஸ்ட் கிராண்ட் மாஸ்டர் ஆகிறது தான் இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த டைமில் ஃபுல்லாக அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டூ இயர்ஸ் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஆடினேன்.
ம்
அண்ட் ஸோ ஃபஸ்ட்டு அந்த டைமில் அந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ண முடியாதுன்னு லைட்டாக அப்செட்டாக இருந்தேன். பட் அதுக்கப்புறம் செகண்ட் யங்கஸ்ட் கிராண்ட் மாஸ்டரும் ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அதுவும் ஒரு பெரிய விஷயம் தான்.
டெஃபினெட்லி.
ஸோ ரொம்பலாம் ரொம்ப அப்செட்டாக இல்லை, பட் லைட்டாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு இருந்துச்சு. நான் ஸ்கூல் பயங்கர சப்போர்ட். எனக்கு வந்து இந்த டோர்னமெண்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண லீவ்ஸ் கொடுப்பாங்க. நான் எப்பப்போ என்னால் முடியுமோ அப்பப்போ நான் படிப்பேன். அண்ட் மெயினாக போய் ஃபைனல் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுவேன். அண்ட் எனக்கு நிறைய சப்போர்ட் ஸ்கூல் பண்ணியிருக்காங்க. நான் சின்ன வயசில் டோர்னமெண்ட்ஸ் வின் பண்ணும் போதெல்லாம் கேஷ் கேஷ் அவார்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அது நல்ல சப்போர்ட் அண்ட் என்கரேஜ் என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் கிட்ட செஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி லேப்டாப், நிறைய புக்ஸ் இருக்குது செஸ்க்கு. ஸோ அதையும் ரீட் பண்ணுவேன் சம்டைம்ஸ். அண்ட் லேப்டாப்பில் தான் மோஸ்ட்லி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன். அண்ட் ஆன்லைனில் கூட நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. மெயினாக யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து செஸ் பேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா மோஸ்ட்லி எல்லா டாப் பிளேயர்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நானும் யூஸ் பண்ணுவேன். அண்ட் செஸ்ஸுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் தேவை.
ம்
ஏன்னா like long games eight hours கிட்ட கூட கேம்ஸ் போகும். ஸோ அதுக்கு உட்காந்து அங்கே உட்காந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஆடணும். ஸோ அதுவும் நான் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். சை ஜிம்க்கெலாம் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவேன். அண்ட் இது மென்டல் ஃபிட்னஸும் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து லைக் ஒரு மிஸ்டேக் பண்ணால் திடீர்னு கிராக் ஆகிடக்கூடாது. அண்ட் ரெசிஸ்டன்ஸ் போடணும். ஸோ அதுக்காக வந்து நான் மென்டல் ஃபிட்னஸும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆனந்த் சார் தான் வேர்ல்ட் சாம்பியன். அண்ட் அவங்க தான் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கிராண்ட் மாஸ்டரும் கூட. அவங்களோட வந்து நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான். நான் வந்து under ten championship win under ten world championship win பண்ணியிருந்தேன். அப்போது சென்னையிலேருந்தே அஞ்சு gold medals for Indian team. So அஞ்சு பேரும் போய் பார்த்துருந்தோம். அண்ட் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன் ஆனந்த் சாரை. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து லாஸ்ட் இயர் வந்து அவங்க வெஸ்ட் பிரிட்ஜ் ஆனந்த் செஸ் அகாடமின்னு அவங்க அகாடமி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதில் என்ன மாதிரி நிறைய பேர், நிறைய சின்ன பசங்க வந்து நாங்கள் அங்கே கிளாஸஸ் அட்டன் பண்ணுவோம். அங்கே ஆனந்த் சாரும் மெயின் மென்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் எப்பப்போ எனக்கு என்ன விஷயம் வேணும், என்ன விஷயம் கேட்கணும்னு நினச்சாலும் நான் ஜஸ்ட் மெசேஜ் போட்டால் போதும், அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பயங்கர helpful Anand sir. So first time வந்து நான் கிராண்ட் மாஸ்டர் ஆனதுக்கப்புறம் இங்கே இந்தியாவில் வந்து first super tournament, main tournament அதான் நடந்துச்சு. அந்த டைமில் டூ தௌசண்ட் எயிட்டீன் டைமில் ஒரு க்ளோஸ் டோர்னமெண்ட்டு. அண்ட் அதில் வந்து நிறைய டாப் பிளேயர்ஸ் ஆடினாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி, ஒரு இன்விடேஷன் மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆனந்த் சாரோட ஆடினேன். அதில் டூ பிளிட்ஸ் கேம்ஸ் ஆடினேன், ரெண்டுமே தோத்துட்டேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேம் முடிச்சுட்டு கூட அனலைஸ் பண்ணோம் அந்த கேம்ஸ் பற்றி.
ம்.
அதுக்கப்புறம் இப்போது கொஞ்சம் லைக் ப்ரைவேட்டாக கூட சம்டைம்ஸ் கேம்ஸ் ஆடுவோம் ஆனந்த் சாரோட. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அதுக்கு அது அதுக்கப்புறம் வந்து அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுறது வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்.
ம்.
ஸோ அந்த கேம் வந்து ஏர் திங்ஸ் மாஸ்டர்ஸ்னு ஆன்லைன் டோர்னமெண்ட். இப்போது நிறைய ஆன்லைன் டோர்னமெண்ட்ஸில் வேறு நடக்குது. ஏன்னா இந்த பேண்டமிக்னால எங்கேயும் போகாததுனால ஆன்லைன்லேயே நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் தான் அது. இது ஒரு டூர் டோர்னமெண்ட் மாதிரி. ஸோ இது first leg of the tour on Airthings மாஸ்டர்ஸ்ன்றது. அதில் வந்து எயித் ரவுண்டில் ஆடின மேக்னஸ் கார்ல்சனோட நான் பிளாக் பீசஸ்ஸு. அதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட்டில் வந்து அவ்வளோவா சரியாக நான் ஆடலை. நான் இது வந்து செகண்ட் டே, நான் ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபோர் ரவுண்ட்ஸ்க்கு ஆஃப் பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். ஸோ செகண்ட் டே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லை, சும்மா லைக் என் பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆடினேன். அண்ட் அதுவும் இது last game of the day, fourth game. So ப்ரிப்பரேஷனும் அவ்வளோவா டைம் இல்லை, லைக் வேக இது இது ஆடலான்ற மாதிரி ஒரு ஐடியாவோடு போயிருந்தேன். அண்ட் கேம் ஓப்பனிங் வந்து செமிட்டராஷனு, ஸோ அது chess term. And main I think mistake வந்து நடுவுலேயே ஒரு இடத்துல எனக்கு சான்ஸ் கிடைக்கும், பட் நான் அதை மிஸ் பண்ணிடுவேன். அண்ட் செகண்ட் சான்ஸ் அப்போ தான் நான் வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ணேன். அண்ட் நைட் சிட்டின்னு ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க கிங் வீக் ஆயிரும், அட்டாக் பண்ணுவேன்.
எவ்வளோ நேரம் போச்சு அந்த மேட்ச்?
அது ஒரு ரேப்பிட் கேமுன்றதுனால ஒன் கேம் ஒன் ஹவர் போகும். அது fifteen plus ten time control. White தான் பிடிக்கும், ஏன்னா ஒயிட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்டிங் அட்வான்டேஜ் இருக்கும்.
ம். ம்.
அண்ட் பிளாக்கும் ஓகே தான், பட் ஒயிட் வந்து white preferable.
And
Opening, middle game, end கேமுன்னு இருக்குது.
ஆ
அண்ட் ஓப்பனிங் வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலாம் சர்டன் சர்டன் பாயிண்ட் வரைக்கும். ஏன்னா ஆப்போனண்ட் என்ன ஆடுறாங்கன்னு நமக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா நிறைய டேட்டா பேஸ் கேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை ரெஃபர் பண்ணி ஆப்போனண்ட் என்ன ஆடுறாங்கன்னு நம்ம வீட்லேயே பார்த்துட்டு போகலாம்.
ஓகே
அது வந்து ஸோ ஆப்போனண்ட் மாற்றி கூட ஆடலாம், பட் நம்ம ப்ரிப்பேர்டாக போகலாம். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஓப்பனிங்கில் சம்டைம்ஸ் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணால் லூசிங் கூட ஆயிரும் பொசிஷன்.
ஆ ஓகே, நீங்கள் எதில் ஸ்ட்ராங்குன்னு கேட்டிருந்தேன்.
அண்ட் எனக்கு தெரியல, ஏன்னா வந்து நான் I think middle game தான் மோஸ்ட் ஸ்ட்ராங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓப்பனிங்லேயும் இப்போ நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓப்பனிங்லேயும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு.
ஓகே,
பேண்டமிக்கால தான் ஆன்லைன் செஸ்ஸே டெவலப் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஃபுல் தான் ஃபுல்லாக ஓவர் the board தான் ஆடுவோம்.
ம்.
அண்ட் இது ஆன்லைன் செஸ்ஸும் இன்ட்ரெஸ்டிங் தான். ஏன்னா லைக் வீட்டிலேருந்து நிறைய ஸ்ட்ராங் பிளேயர்ஸோட ஆடலாம்.
ம்.
ஸோ இப்போ நான் ஆட் நான் மேக்னஸ் கார்ல்சனை வின் பண்ண டோர்னமெண்ட்டும் ஆன்லைன் தான். அண்ட் எனக்கு வந்து எனக்கு பிடிச்சதுன்னா எனக்கு ரெண்டுமே ஓகே தான்.
ம்.
பட் Like over the board வந்து மோர் சீரியஸ். ஏன்னா வந்து அதில் தான் வந்து ரேட்டிங்ஸ் அண்ட் நிறைய டைட்டில்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மோர் சீரியஸ். பட் எனக்கு பிடிச்ச கேம் குறைஞ்ச குறைஞ்ச மூணுனா அது வந்து நான் பிளாக் பீசஸில் வந்து ஆக்சல் பேக்மேன்ற டுவெண்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரடோட வின் பண்ணேன். நான் அப்போ தான் அப்போ இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆயிருந்தேன்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து வின் பண்ணது வந்து எயிட்டீன் மூவ்ஸ்லேயே வின் பண்ணேன்.
ஆ,
ஸோ அது ரொம்ப கம்மி மூவ்ஸ்.
எவ்வளோ நேரம் ஆச்சு அதுக்கு?
அது வந்து அரௌண்ட் டூ ஹவர்ஸ் கிட்ட இருக்கும் eighteen moves.
okay
And because அது வந்து long time control match, so அதனால வந்து டூ ஹவர்ஸ் இது எயிட்டீன் மூவ்ஸே. அண்ட் அது வந்து ஆப்போனண்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட், அவங்க வந்து பயங்கர ஸ்ட்ராங் பிளேயர்.
ஓகே,
அண்ட் அதில் எயிட்டீன் மூவ்ஸை வின் பண்ணது ரொம்ப ஹாப்பி.
சூப்பர்.
ம்
அண்ட் உங்களுக்கு பிடிச்ச கேமும் அதுதானா?
ஆமாம், அதுதான் வந்து one of my favourite games. எனக்கு மற்ற கேம்ஸும் பிடிக்கும், லைக் நிறைய மற்ற கேம்ஸும் நல்ல கேம்ஸ் தான்.
ஓகே,
பட் இது வந்து எயிட்டீன் மூவ்ஸில், அதுவும் அப்போ தான் ஐஎம் ஆயிருந்தேன். ஸோ அது one of my memorable games.
Super.
So அதான் செஸ்ஸில் வந்து இன்னும் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போது லைக் இம்ப்ரூவ் பண்ணணும் செஸ்ஸில் என் ஸ்ட்ரென்த்தை. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டிங் ப்ராக்ரஸ் இருக்குது. அண்ட் அப்புறம் நீங்கள் சொன்ன மெயின் அல்டிமேட் டைம் வந்து வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறது தான். ஸ்டடீஸில் அவ்வளோவா எனக்கு எய்முன்னு எதுவும் இல்லை, ஏன்னா மெயின் ஃபோக்கஸ் செஸ் தான். இப்போ நான் லெவன்த் படிக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி ஒரு ஒரு யூனிவர்சிட்டி போய் ஏதாவது கம்ப்ளீட் பண்ணால் போதுன்ற மாதிரி தான் இருக்குது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ரமேஷ் சாரோட தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அவங்க வந்து like one of the main supporters எனக்கு. ஏன்னா அப்போத்துலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். டோர்னமெண்ட்ஸ் கூட சம்டைம்ஸ் என் கூட வருவாங்க, மெயின் இம்பார்ட்டன்ட் டோர்னமெண்ட்ஸ்க்கெலாம். அண்ட் லைக் கிளாஸஸ் நடுவில் நிறைய ஜோக்ஸ் அந்த மாதிரிலாம் க்ராக் பண்ணுவோம். ஸோ ஃபன்னாக தான் போகும் செஷன்ஸே. அண்ட்.